மக்கள் புரிஞ்சுக்கணும், பிஜேபியை சேர்ந்தவங்க சிறுபான்மைக்கு அழைப்பே கொடுக்கல. ஏன்னா அவங்க அந்த இடத்துல அரசியலாக்க விரும்பல. உண்மையாலுமே அவங்க ஓட்டுக்காக அரசியல் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் சிறுபான்மைகளை வந்து ஸ்டாலின் ஸ்டண்ட் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல கிறிஸ்தவர்களையும் இந்த இடத்துல முஸ்லாமியர்களையும் வச்சிருக்கலாமே. அவங்க எந்த கிறிஸ்தவ தலைவரை போய் அழைப்பு கொடுக்கல, எந்த இஸ்லாமியர்களை போய் அழைப்பு கொடுக்கல. தயவு செய்து புரிஞ்சுக்கணும், இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதல்ல. இவங்க வந்து அதை வந்து இது பண்ணி இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாநாடை நடத்தி இந்து முஸ்லீம்குள்ள கலவரத்தை ஏற்படுத்தணும்னு வந்து தூண்டுறதா வந்து இவங்க தான் சொல்கிறாங்க. எங்கே இவங்களே வந்து இப்போ கூட நேற்று கூட திண்டுக்கல்ல இது சம்மந்தமாக வந்து கம்யூனிஸ்டை சேர்ந்தவங்க வந்து ஒரு பிஜேபிக்காரர் அடிச்சிருக்கிறாரு. இந்த மாநாட்டுக்கு போகாதீங்கன்னு சொல்லும்போது தடுக்கிற உரிமை உங்களுக்கு எவன்டா கொடுத்தது? இந்துக்களும் முஸ்லீம்களும் வந்து மாமன் மச்சானா பழகுறாங்க. மதுரை மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து அப்படி தான் பழகுறாங்க. இன்றைக்கி வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து சிக்கந்தர் மலையை வந்து ஏன் இவங்க முருகர் மலையை தான் ஏன் நடத்துகிறாங்கன்னு வந்து கேட்டேன்னா, நான் ameer அவர்களை வந்து சொல்கிறேன், ஆறு படை வீடுகள் வந்து இன்றைக்கி வந்து உன்ன மாதிரி என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ண முடியும். ஆனால் ஏழையாக இருக்கிறவங்க வந்து வந்து ஒரு கோயிலுக்கு போயிருப்பான், ஒரு கோயிலுக்கு போயிருக்க மாட்டான். ஆறு படை வீடுங்களும் வந்து ஒரே இடத்துல ஒரு கண்குள்ளா காட்சி அங்கே பண்ணும் போது இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஏழை மக்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் தானே. நான் அமீரை பார்த்து கேட்குறேன், இப்போ நீங்கள் முருகர் பக்த மாநாடு வந்து இந்து முன்னணி நடத்துகிறாங்க, நடத்திட்டோம். நான் இதுதான் கேட்குறேன், இதுதான் முதல் முதல் மாநாடு நடத்துகிறாங்களா இந்து முன்னணி? இதுக்கு முன்னாடி நடத்துனது இல்லையா? ஏன் ஒன்றுன்னா தமிழ்நாட்டை பயங்கரவாதி மாநிலமாக மாற்ற மாற்றுதான் இவங்களுடைய இது. அதனால தான் பயங்கரவாதிகளுக்கு மறைமுகமாக ஆதரவு வந்து கொடுத்துக்கிட்டு வராங்க.
சார், முருகன் மாநாடுக்காக தொடர்ந்து ஆளும் கட்சி தரப்புல இருந்து எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ameer அவர்கள் வந்துட்டு கலந்து கொண்டு மனித சங்கிலி போராட்டத்தெல்லாம் ஈடுபட்டு இருக்காரு மதுரையில. அவர் தெரிவித்த கருத்து என்னன்னா, முருகன் எங்களுக்கு எதிரி கிடையாது, ஆனால் முருகனை வச்சு அரசியல் பண்றவங்க எங்களுடைய எதிரி அப்படின்னு சொல்லி கருத்தை தெரிவிக்கிறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
அமீருடைய கருத்து நான் முழுசாக கேட்டதால் வந்து இங்கே வந்து பதில் கொடுக்க வேண்டிய கடமை. அமீருன்னு சொல்கிறவர் வந்து இஸ்லாமியர். ஆனால் இஸ்லாமிய போர்வையை வைத்து வந்து மத அரசியல் பண்ணுறது ஏற்றுக்க முடியாது. அவருடைய அந்த பேட்டியில் வந்து என்ன அவர் குறிப்பிட்டிருக்கிறாருன்னா, அதற்கு முன்னாடி மக்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு விருப்பப்படுறேன். இந்த டைரக்டர் ameer, அதாவது அடுத்தவங்களை வந்து இயக்கி சம்பாதிக்கக்கூடிய ஒரு ameer. இன்னைக்கு வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து மாஃபியாவோட கனெக்டாக இருந்தார் பார்த்தீங்களா, திமுக கட்சியை சேர்ந்த சாதிக் பாஷா, இப்போ சமீபத்தில் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறவர். அவருக்கு அவர் வந்து முழுக்க முழுக்க அமீரை வந்து டேக் ஓவர் பண்ணி அவர் ஆஃபீஸ் ரெண்ட்லேருந்து ameer அவரால் ஆதாயம் தேடப்பட்டவர். அதனால தான் வந்து இன்னைக்கு ameer என்ன பண்ணுறாருன்னா வந்து திமுகவுக்கு வந்து சொம்பு தூக்குறாரு. அதை நான் முதல்ல பதிவு பண்ண விருப்பப்படுறேன். ஏன்னா ஒரு இஸ்லாமியனுக்கு வேற ஒரு மதத்தை மதத்துக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவர் வந்து அங்கே போய் என்ன சொல்கிறாரு? நான் அமீரை பார்த்து கேட்குறேன், இப்போ நீங்கள் முருகர் பக்த மாநாடு வந்து இந்து முன்னணி நடத்துகிறாங்க, நடத்திட்டோம். நான் இதுதான் கேட்குறேன், இதுதான் முதல் முதல் மாநாடு நடத்துகிறாங்களா இந்து முன்னணி? இதுக்கு முன்னாடி நடத்துனது இல்லையா? இன்னைக்கு அது வந்து அரசியல் மாநாடு, ஆன்மீக மாநாடு கிடையாது அப்படின்னு சொல்கிற ameer, அப்போ இதே திமுக வந்து அறநிலைத்துறை சார்பாக வந்து மாநாடு நடத்தும் போது முதலமைச்சர் வந்து துவக்கி வைத்தார். அந்த இடத்துல அரசியல் பேசலையான்னு சொல்லி அந்த ஆதாரத்தை எடுத்து போட முடியுமா? அவ்வளோ பயம் இருக்கிறவன் மத நல்லிணத்துக்காக மனித சங்கிலி போராட்டம் எதுக்கு நடத்துனீங்க? இந்த வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து முருக பக்த மாநாடு நடத்தக்கூடாதுன்னு நடத்துனீங்க Thirumavalavan ஓட சேர்ந்து. ஏன் பயமா? இதற்கு முன்னாடி இதே ஒரு வேல் யாத்திரை வந்து எல் முருகன் வந்து போகும்போது வந்து எந்த விதமான வந்து தடங்களை ஏற்படுத்தினாங்க. அப்போ வேலை பார்த்தா வந்து திமுகவுக்கு பயமா? அடுத்தது அவர் வந்து குறிப்பிடுறாரு, அதாவது இது இந்து நாடா அறிவிக்க வேண்டும் சொல்றதால ameer அவர்களே இது இந்து நாடு தான். நான் மறுபடியும் ஏன் சொல்ல வரேன்னா, மக்கள் தயவு செய்து சிந்திங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து நாடு பிரிக்கப்பட்ட போது முஸ்லீம்களுக்கு நாடு வேண்டும் சொல்லி பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாச்சு. அப்போ அந்த நேரத்தில் ஒரு முஸ்லீம் நாடுன்னு வந்து பாகிஸ்தான் உருவாச்சுன்னா அப்போ இது இந்து நாடு தானே. ஆனால் இந்து நாடுன்னு சொன்னால் இந்துக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து மதமும் சேர்ந்தது தான் இந்து நாடுன்னு பேசுகிறாங்க தவிர இங்கே வந்து இந்துக்கள் மட்டும்தான் இருப்போம், சிறுபான்மையெல்லாம் வெளியேற்றுவோம்னு வந்து எந்த ஒரு தலைவனும் சொல்லலை, எந்த ஒரு கட்சியும் சொல்லலை. அந்த இடத்துல நான் இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன். ஒருவேளை அந்த நேரத்தில் வந்து இந்தியாவுக்கு பதில் இந்து நாடுன்னு வச்சிருந்தா இப்போ எப்படி இருந்திருக்கும்? தயவு செய்து வந்து மக்கள் சிந்திக்கணும். எல்லாம் ஒற்றுமையோட வாழ்த்துக்கு தான் வந்து இந்து நாடாக வந்து அறிவிக்க வேண்டும். இன்றைக்கி உலகத்தில் வந்து பார்க்க போனால் எழுபது நாடுகள் முஸ்லீம் நாடுகளோ தொண்ணூறு நாடுகள் கிறிஸ்துவ நாடு இருக்கும்போது இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கக்கூடாதான்னு கேட்குறதுல என்ன தவறு? ரெண்டாவது அவர் வந்து சொல்கிறாரு, அதாவது என்னன்னா அப்போ நாங்கள் தமிழ்நாடு தனி மாநிலமாக கேட்கக்கூடாதான்னா பிரிவினைவாதத்தை எப்படி ஏற்படுத்துறாரு பாருங்க ameer. இதுதான் பிரிவினைவாதம். திமுக இதுக்கு முன்னாடி வந்து எப்படின்னா வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேருந்து தமிழ்நாடை பிரிக்கணும்னு தான் இவங்களுடைய எண்ணம். ஏன் ஒன்றுன்னா தமிழ்நாட்டை பயங்கரவாதி மாநிலமாக மாற்ற மாற்றுறதா இவங்களுடைய இது. அதனால தான் பயங்கரவாதிகளுக்கு மறைமுகமாக ஆதரவு வந்து கொடுத்துக்கிட்டு வராங்க. அதனால தான் நான் வந்து என்ஐஏ விசாரணை தேவை இந்த சீமான் மேலேயும் இந்த திரு Thirumavalavan மேலேயும் இந்த திமுகவை சேர்ந்தவங்களும், ஏன்னா அவர்கள்லாம் இஸ்லாமியர்களை வந்து மூல செலவை செய்யுது. ஏன்னா அவங்க அக்ரஸிவ் டைப்பு. இப்போ எதனால் வந்து இஸ்லாமியர்கள் அவங்க குறி வைக்கிறாங்கன்னா நான் சொல்ல வேண்டிய கடமை. ஏன்னா நான் க கண்டென்ட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி இதை பதிவு பண்ணணும்னு விருப்பப்படுறேன். எப்பா எல்லா நாடும் முஸ்லீம் நாடாக இருக்குப்பா, அப்போ இந்தியா ஏன்ப்பா முஸ்லீம் நாடாக வந்து ஆக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சிலர் இஸ்லாமியர்கள் மூல செலவை செய்து அது என்னன்னா இந்தியாவுக்கு எதிராக வந்து அவங்கள பயங்கரவாதியாக ஏற்படுத்துறது தான். அப்போ வந்து அவங்க தமிழ் பேச இந்துவை மாற்ற முடியாதுல்ல, ஏன்னா இது இந்து நாடு, அவன் எப்படி எதிர்த்து போராடுவான், அவன் எப்படி அவன் நாட்டுக்குள்ளேயே வந்து பயங்கரவாதத்தை ஏற்படுத்துவான்? அதனால தான் இவங்க தேர்ந்தெடுத்தது யாருன்னு வந்து பார்க்க போனால் சிறுபான்மை மக்களை. அது தெளிவுபடுத்த வேண்டியது என்னுடைய கடமை. அதாவது இந்து முஸ்லீம்களை பிரிவினை ஏற்படுத்தினா பண்ணாதான் இங்கே அரசியல் பண்ண முடியும்னு சொல்லி அரசியல் ameer சொல்கிறாருல, அந்த அமீரை நான் பார்த்து ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன். ஹிந்து கடவுளை ஹிந்து கடவுளை கொச்சைப்படுத்தி பேசும்போது, உன் இந்து சமுதாயத்தை சேர்ந்தவங்க பேசும்போது அப்போ எதிர்த்து நீ எங்கே போன, எங்கடா போன? இன்னைக்கு ஒரு முருக பக்த மாநாடை தடை செய்யணும்னு சொல்ற நீ பச்சையா கொச்சையா வந்து இந்து கடவுளை வந்து கேவலப்படுத்தும் போது எங்கே போன? பிரிவினை பற்றி இவர் வந்து பேசுறாரு அந்த இடத்துல. நான் ஏன் வந்து சொல்ல வரேன்னா வந்து இவங்க வந்து பிரிவினை ஏற்படுத்துறதுனால எல்லாம், அதாவது மதுரையை பொறுத்த வரைக்கும் இந்துக்களும் முஸ்லீம்களும் வந்து மாமன் மச்சானா பழகுறாங்க. மதுரை மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து அப்படி தான் பழகுறாங்க. இன்றைக்கி வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து சிக்கந்தர் மலையை வந்து ஏன் இவங்க முருகர் மலையை தான் ஏன் நடத்துகிறாங்கன்னு வந்து கேட்டேன்னா, நான் ameer அவர்களை வந்து சொல்கிறேன், ஆறு படை வீடுகள் வந்து இன்றைக்கி வந்து முன்ன மாதிரி என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ண முடியும். ஆனால் ஏழையாக இருக்கிறவங்க வந்து வந்து ஒரு கோயிலுக்கு போயிருப்பான், ஒரு கோயிலுக்கு போயிருக்க மாட்டான். ஆறு படை வீடுங்களும் வந்து ஒரே இடத்துல ஒரு கண்குள்ளா காட்சி அங்கே பண்ணும் போது இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஏழை மக்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் தானே. அது கடையை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்குல்ல மதுரை மண்ணில். நான் இன்னொரு விஷயத்த சொல்லணும்னு பண்ணுறேன். அரசியல் மாநாடு இது தெளிவாக என்னுடைய மாநில தலைவரும் சொல்லிட்டாங்க, இது வந்து அரசியல் மாநாடு இல்லை, இது மத நல்லிணக்க மாநாடும் இல்லை, இது தூய்மையான வந்து என்னென்னா வந்து முருக பக்தர் மாநாடு. ஏன் நான் சொல்ல வரேன்னா இந்த இடத்துல மக்கள் புரிஞ்சுக்கணும், பிஜேபியை சேர்ந்தவங்க சிறுபான்மைக்கு அழைப்பே கொடுக்கல. ஏன்னா அவங்க அந்த இடத்துல அரசியலாக்க விரும்பல. உண்மையாலுமே அவங்க ஓட்டுக்காக அரசியல் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் சிறுபான்மைகளை வந்து ஸ்டாலின் ஸ்டண்ட் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல கிறிஸ்தவர்களையும் இந்த இடத்துல முஸ்லாமியர்களையும் வச்சிருக்கலாமே. அவங்க எந்த கிறிஸ்தவ தலைவரை போய் அழைப்பு கொடுக்கல, எந்த இஸ்லாமியர்களை போய் அழைப்பு கொடுக்கல. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் ஏதாவது ஒன்றா ஒத்துமுட்டை இஸ்லாமியர்கள் நிற்கும் போது, இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு ஒரு ஜபக்கூட்டம் நடத்தும் போது ஒத்துமொத்த கிறிஸ்தவர்கள் நிற்கும் போது, ஆனால் இந்துவை மட்டும் கொச்சைப்படுத்துறவர்களும் ஒன்றா இணைக்கிறதுக்கு தான் இந்த மாநாடு. இதில் என்னங்க தவறு இருக்குது? யாருக்கு எதிராக அவங்க பண்ணுறாங்க? கம்யூனிஸ்டுக்காரன் வந்து இன்னைக்கு மதுரையில் வந்து இந்த மாநாட்டில் கலந்து கூடாதுன்னு சொல்லி போகும்போது செருப்படி அடிச்சாங்க. தவறு இல்லை, ஒருத்தனை போகிறது தவறு இல்லை. இன்னைக்கு அந்த மாநாட்டில் நீங்கள் வேணா பாருங்கள், நாளைக்கு தான் நடக்க போகிற அந்த மாநாட்டுக்கு இன்னைக்கு அலாலையாக கூட்டம் வந்து வருதுன்னா அப்போ அந்த மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கல்ல. இந்த மாநாடு எப்படியும் சக்ஸஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி ஆளுங்கட்சியில் சேர்ந்த கூட்டணி கட்சியில் சேர்ந்தவங்க இன்னைக்கு இருபது நாளாக வந்து முருக பக்த மாநாடு முருக பக்த மாநாடு அவங்க தூக்கத்திலே வந்து தூக்கத்தை இழந்திருக்கிறாங்க. நான் ஏன் வந்து இந்த இடத்துல சொல்ல வரேன்னா, சிறுபான்மைகளுக்கு வந்து அங்கே வந்து அழைப்பு கொடுக்கலன்னா வந்து இது வந்து முருகர். நான் இப்போ இந்த இடத்துல வந்து எனக்கு அழைப்பு கொடுக்கல, இப்போ நான் கேட்குறேன், முருகர் பக்தனா நான்? நான் பக்தனுன்னு போய் சொல்லி உள்ளே வந்து அந்த முருகர் அவர் என்ன தண்டிப்பார். எங்கள் இஸ்லாம் மதம் என்ன போதிக்குதுன்னா அனைத்து மதமும் ஒன்று, எந்த ஒரு கடவுளையும் இழிவாக பேசக்கூடாதுன்னு தான் சொல்லப்பட்டிருக்குது. எந்த ஒரு கடவுளை வழி வணங்குறவன் வந்து நம்ம எதிர்த்து பேசக்கூடாது, அவனை கொச்சைப்படுத்தக்கூடாது என்னுடைய இஸ்லாம் மார்க்கம் சொல்லிக்குது. அமைதி தான் வந்து என்னுடைய மார்க்கத்தை போதிக்கும் போது ameer மாதிரி கேடு கட்டவங்களாம் வந்து அந்த இடத்துல வந்து இனி மனித சங்கிலி மாநாடுன்னு சொல்லி அந்த மாநாடு இந்த மாநாடுன்னு சொல்லிட்டு வந்து யார் பிரிவினை பேசுகிறாங்க? நான் அந்த அமீரை பார்த்து கேட்குறேன். அவர் அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு, இந்த திருப்பரங்குன்றம் காலாகாலமாக வந்து வழிபாடு பண்ணும் போது வந்து இது வந்து எதிர்க்க அதாவது எதிர்கட்சியில் இருக்கிற நாங்கள் வந்து மத பிரிவினை ஏற்படுத்தணுமா? திருப்பி அவரே சொல்கிறாரு, இந்த பிரச்சனை ஆரம்பித்தது ஒரு போலீஸ்காரன் அப்படின்னு வந்து குறிப்பிட்டுக்கிறார். நான் அமீரை பார்த்து கேட்குறேன், போலீஸ்காரனா அப்போ அந்த போலீஸ் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது? நம்ம தமிழ்நாட்டு சிஎம் உடைய கண்ட்ரோலில் தானே இருக்குது. அப்போ பிரிவினை பண்ணது யார்? அந்த போலீஸ்காரனா. அப்போ அதுக்கு பின்னாடி ஏன் சிஎம் இருக்கக்கூடாது? ஏன் இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சி இருக்கக்கூடாது? எப்படி வந்து மத பிரிவினை சொல்லுங்க, தயவுசெய்து சிந்திங்க. அப்போ அந்த காவல்துறை வந்து என்னன்னா வந்து அந்த இடத்துல வந்து அவர் கடமையை தவறிட்டார், அதை அரசியல் ஆக்கிட்டாங்க திமுகவை சேர்ந்தவங்க. உண்மை என்னன்னு வந்து அந்த மதுரை மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு அந்த மாநாடு வந்து வந்து வெற்றிகரமாக வந்து அமையும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. நான் வந்து அதை தான் கேட்குறேன், அரசியல் வந்து அப்போ இவங்க நடத்துகிற அந்த மாநாட்டில் அரசியல் பேசப்படலையா? என்னுடைய கேள்வி அந்த இடம். அதே நேரத்தில் வந்து முருகன் பக்த மாநாட்டுக்குள்ளே வந்து என்னென்னா, இது ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களாம் வந்து இது மதக்கலவரத்தை தூண்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. மதக்கலனா இதில் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எங்கடா பிரச்சனை வந்தது? நாங்கள் யாரும் எதிர்த்தே பேசலையடா, நாங்கள் முருகர் கடவுளுக்கு எதிரானவர்களும் கிடையாது. உங்கள் கடவுளுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க வேண்டியது நான் யார்? இதை எப்படி திசை திருப்பிட்டாங்கன்னா, இது வந்து என்னென்னா முழுக்க முழுக்க முஸ்லீம்களுக்கு எதிரான மாநாடுன்னு சொல்லி வந்து பிரபகண்டா பண்ணின்னு வராங்க இங்கே உள்ள திராவிட மாடலும் அதை சேர்ந்த கூட்டணி கட்சி தலைவருங்க. தயவுசெய்து மக்கள் சிந்திக்கணும். இதில் இஸ்லாமியர்களுக்கு சம்பந்தமே கிடையாது, உங்களுக்கு எதிரான போராட்டமே கிடையாது. ஒரு இந்து இந்துவை வந்து கொச்சப்படுத்துறான், ஒரு இந்து இந்துக்காக நிற்க மாட்டேன்றான். இன்னைக்கு ஒரு இந்து இந்து கடவுளை கொச்சப்படுத்துறதால தான் வந்து அந்த மதன் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல இணக்கம் வந்து ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த வந்து இந்து பக்த மா மாநாடு, முருக பக்த மாநாடு. தயவு செய்து புரிஞ்சுக்கணும், இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதல்ல. இவங்க வந்து அதை வந்து இது பண்ணி இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாநாடை நடத்தி இந்து முஸ்லீம்குள்ள கலவரத்தை ஏற்படுத்தணும்னு வந்து தூண்டுறதா வந்து இவங்க தான் சொல்கிறாங்க. எங்கே இவங்களே வந்து இப்போ கூட நேற்று கூட திண்டுக்கல்ல இது சம்மந்தமாக வந்து கம்யூனிஸ்டை சேர்ந்தவங்க வந்து ஒரு பிஜேபிக்காரர் அடிச்சிருக்கிறாரு. இந்த மாநாட்டுக்கு போகாதீங்கன்னு சொல்லும்போது தடுக்கிற உரிமை உங்களுக்கு எவன்டா கொடுத்தது? அந்த மாநாடுக்கு போகும்போது வந்து வாகனங்களுக்கு பாஸ் எடுக்கணுமா? ஏன்டா நாங்கன்னா நான் வெளிநாட்டில் இருக்கிறோம், பாஸ் கேட்குறீங்க. ஒரு மாநிலத்துக்குள்ளேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போகிறதுக்கு பாஸ் தேவையில்லைன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு. ஆதாரம் வந்து அவருடைய லைசன்ஸ் ஆர்சி புக் இருந்தால் போதும்னு சொல்லிச்சு. அப்போ மற்றதுக்கெல்லாம் மாநாடு நடத்த போகும்போது ஆன்மீக மாநாடு ஏன் நடத்தக்கூடாதுன்னு அதை தான் கேட்குறேன். இங்கே தான் பிரிவினை. தயவுசெய்து முஸ்லீம்கள் சிந்திக்கணும். இப்போ நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்து நம்ம மாநாடு நடத்தும் போது அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. கிறிஸ்தவர்களுக்கு வந்து அவங்க பண்ணுறதுக்கு ஒரு அனுமதி கொடுக்கும்போது இந்துக்களுக்கு கொடுக்கலன்னா அப்போ அவங்களுக்கு கொந்தளிப்பு வரதானே செய்யும். அப்போ அவங்க யார் பிரிவினை ஏற்படுத்துறாங்கன்னா அரசியல்வாதிகள் பிரிவினை ஏற்படுத்துறாங்க. நம்மளை காட்டி அவங்கள, அவங்கள காட்டி நம்மளை வச்சு நமக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறது தான் இந்த மாநாடை வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக வந்து பிரபகண்டா பண்ணுறாங்க. நம்பாதீங்க. அதே மாதிரி ஆளும் கட்சியை சேர்ந்தவங்க இந்த மாநாட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி கடைசியில் என்ன ஒன்றுனா வந்து இந்து முன்னணி கட்சி நடத்தின மாநாட்டில் வந்து கலவரத்தை ஏற்படுத்திட்டாங்க, மத பிரிவினை ஏற்படுத்திட்டாங்கன்னு சொல்லி பழியை போடுறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து தயவு செய்து வந்து நாளைக்கு மாநாட்டுக்கு பன்னெண்டு மணிக்குள்ளே வந்து போயிடுங்க.
ஏன்னா எப்படியெல்லாம் தடுக்கணும்னு சொல்லி அவங்க திட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. வாகனங்கள்லாம் வந்து வேற வேற இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து சுத்த விட்டுருவாங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே போகிறதுக்கு போகாத மாதிரி தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. வன்முறையை தூண்டத்துக்கு வந்து இது பண்ணுவாங்க. தயவு செய்து வந்து பக்தர்கள், நான் முருக பக்தர்களை வேண்டி கேட்டுக்கிறேன், அமைதி காத்துங்க, கோவப்படாதீங்க. இந்த மாநாட்டில் அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே வந்து கலந்துப்பாங்கன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த அஞ்சு லட்சம் பேரும் வந்து என்னென்னா எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வந்து நீங்கள் அங்கே போகணும். நிச்சயமாக இதுக்குள்ளே வந்து வன்முறையை தூண்டுறதுக்கு ஆளுங்கட்சி முயற்சி பண்ணும், அதுக்கு இடமளிக்க வேண்டாம். அதே நேரத்தில் வந்து என்ன ஒன்றா வந்து தயவுசெய்து அங்கங்கே ஸ்ப்ரெட் ஆகிட்டு போயிடாதீங்க. அந்த மாநாடு வெற்றி படைய செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு எதிர்க்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களாம் தூக்கம் போச்சு இந்த மாதிரி ஒரு மாநாடு. ஏன்னா இவங்கன்னா இந்து முன்னணி இப்போ தான் புதுசாக வந்து முருகன் மேலே பக்தி வந்ததால அவங்க என்றைக்குமே வந்து அந்த ஒரு மாநாடு வந்து நடத்துறது கொரோனாவில் தான் வந்து தள்ளி போட்டதால் இதை ஒரு பெரிய பிரம்மாண்ட மாநாடு வெற்றி அடைய செய்யணும்னு தான் அவங்க எண்ணம் தவிர இதை வச்சு ஓட்டுக்கு பிச்சை கேட்கறதுக்காக வந்து இந்த மாநாடை நடத்தலை. அதே நேரத்தில் வந்து நாளைக்கு மழை வரலாம், அதுக்கு உண்டான ஒரு கேரி பேக்கை வச்சுங்க. உங்கள் மொபைல் ஃபோனை உங்களை பொருளை வந்து இது பண்ணிங்க. அந்த இடத்துல ஃபுட்டு தண்ணி கிண்ணியெல்லாம் ஏற்பாடு பண்ணாலும் அதுக்கு நீங்களே ஒரு சாப்பாடை வச்சுங்க, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வச்சுங்க, ஒரு தண்ணி வச்சுங்க, யாரையும் எதிர்பார்க்காதீங்க. முடிஞ்சால் ஒரு கொடையை வச்சுக்கிங்க. அந்த மாநாடு வெற்றி அடையணும். ஒட்டுமொத்த அந்த முருக பக்தர்கள் நம்மளுடைய ஆதரவு கொடுக்கணும். நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் போகல இந்த மாநாடுக்குன்னு வந்து கேட்குறாங்க. இந்த இடத்துல தயவு செய்து ஒன்று சொல்கிறேன், கேட்டுங்க. ஏன்னா இன்றைக்கி பல லட்சம் பேர் வர இடத்துல வந்து இந்த இடத்துல தொப்பி போட்டு இந்த அத்தாவுலா வந்தான்னா உங்கள் மனசை கவர்ந்துருவான். ஆ பரவாயில்ல அத்தாவுலா வந்துக்கிறாருன்னா அப்போ வந்து அத்தாவுலாவுக்கு முருகர் ஏற்றுக்கிட்டாரு, மற்ற முஸ்லீம்கள்லாம் ஏற்றுக்காத மாதிரி ஒரு இது வந்துடும். அதுக்குன்னு வந்து ஒட்டுமொத்த முஸ்லீம்களை வந்து முருகருக்கு வந்து எதிர்க்கணும்னு எதிர்க்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி சிறுபான்மை மக்களை வந்து வேண்டி கேட்டுக்கிறேன், முருக பக்தர்கள் வரவங்கெல்லாம் வந்து நீங்கள் பிஸ்கெட்டோ தண்ணியோ கூல்ட்ரிங்க்ஸோ மோரோ சாப்பாடோ வந்து இன்னைக்கு வந்து மதுரை மக்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆன்மீக மாநாடுக்கு என்னை கேட்டால் சிறுபான்மை மக்களில் வந்து அந்த வழி நெடுங்க நின்று அவங்களுக்கு எந்த மாதிரியான உதவி பண்ணணுமோ அந்த உதவி பண்ணுங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க முருகர் பக்த மாநாடு. ஒரு பக்தனா நான் போய் சொல்லி உள்ளே போகணும்னு அவசியம் கிடையாது. நான் போய் இந்து கடவுளை வந்து ப்ரொமோட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. உண்மையாலுமே அந்த முருகர் பக்தர்களுக்கு வந்து வெற்றி அடையணும். இந்த முருக மாநாடு வந்து ஒரு தீர்ப்பு முனையை ஏற்படுத்தணும். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சூர சமாரம் பண்ணணும் இங்கே உள்ள திமுக ஆட்சிக்காக தான் இந்த முருகர் பக்த மாநாடு. அரசியல் வந்து பேச இவங்க சொல்கிறாங்க அரசியல் அரசியல்னு. அரசியல் பேசுனா இந்நேரம் நாங்களாம் கலந்துட்டு இருப்போம். ஆனால் எங்கள் எல்லாரையும் வர வேண்டாம்னு சொல்லிக்கிறாங்கன்னா அவங்க மேலே மதிப்பு இருக்கிற காரணத்தால் தான் வந்து நாங்கள் வந்து அந்த இடத்துல வந்து கலந்துக்கல. அவங்களுக்காக டெய்லி வேண்டின்னு இருக்கிறோம். இந்த முருக மாநாடு வந்து சக்ஸஸாக அமையணும்னு சொல்கிறதால உண்மையாலுமே வந்து முருகர் வேலை கண்டால் இங்கே உள்ள திமுகவுக்கும் கூட்டணிக்கும் வந்து அச்சம் ஏற்படுத்திருக்குது. சம்ஹாரம் பண்ணுவார் அந்த முருகர். அனைத்து கடவுளையும் வந்து நாங்கள் நேசிக்கக்கூடியவர்கள். முஸ்லீம்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி இந்து கடவுளுக்கு எதிரானவர்கள் அல்ல. அதே நேரத்தில் இந்து அந்த கடவுள்களை வணங்குற தொண்டர்களுக்கு எதிரானவர்களும் இல்லை. நம்மளுக்குள் வந்து பிரிவினை ஏற்படுத்த நினைக்கும் அந்த தீய சக்திகளை, அந்த பிரிவினைவாத சக்திகளை நாம் வேரோடு அடிக்க வேண்டும். தயவு செய்து சிந்திங்க, பாதுகாப்பாக இருங்க.
இந்த முருக பக்தர் மாநாட்டில் ஆந்திரா துணை முதல்வர் PawanKalyan அவர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வந்திருக்கு. இந்த நேரத்தில் அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu அவர் வந்து கேள்வி எழுப்புறாரு சார். அவருக்கும் துணை முதல்வர் PawanKalyan அவருக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம், ஏன் வந்துட்டு வராரு அப்படின்னு வந்து கேட்குறாரு. உங்களோட பதில் என்ன சார்?
நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே சொல்லணும்னு இல்லை. சேகர் பாபுக்கு முருக பக்த மாநாடுக்கு அழைப்பு கொடுத்தாங்களா கொடுக்கலையா? முதலமைச்சர்கிட்ட வந்து நேரம் கேட்டாங்களா இல்லையா? இன்னைக்கு மதுரையை சேர்ந்த அனைத்து கட்சி தலைவர்களையும் வந்து சந்திச்சு இந்த அழைப்பு இதில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து பவன் கல்யாணுக்கு வந்து கொடுக்குறாங்க கொடுக்கக்கூடாதுன்னா வந்து நான் அப்போ கேட்குறேன், அப்போ நீங்கள் நடத்துகிற நிகழ்ச்சிக்கெல்லாம் ராகுல் காந்தியை கூப்பிட்றீங்க, சோனியா காந்தியை கூப்பிட்றீங்க, மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்றீங்க, இங்கே இருக்கிறவங்க முதலமைச்சர் போய் கலந்துக்கிறாரு, அது எந்த விதத்தில்? ஏங்க, ஒரு ஆன்மீக மாநாடுக்கு வந்து கூப்பிட்றது வந்து யாரோனா கூப்பிடலாங்க, கூப்பிடக்கூடாது ஏதாவது சட்டம் இருக்குதா? இன்னைக்கு அறநிலைத்துறை வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அந்த முருக பக்த மாநாடு அவங்க நடத்துறாங்களா, அது வந்து எங்களுடைய காசுல வந்து நடத்தின மாநாடுங்க. அது அது அரசாங்கத்துடைய காசு கிடையாது, எங்களுடைய மாநாடு. ஆனால் இவங்க நடத்துகிற மாநாடு முழுக்க முழுக்க அவங்க சொந்த க வந்து ஒவ்வொரு தொண்டன் கிட்டேருந்து வந்து என்னன்னா வந்து கலெக்ட் பண்ணி நடத்துகிற மாநாடு. நான் யாரோனா கூப்பிடுவேன்னு அதை சொல்கிற உரிமை சேகர் பாபுக்கும் கிடையாது, முதலமைச்சருக்கும் கிடையாது.